வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிரைவர் எக்ஸாமுக்கான கிளாஸஸ் தான். ஆல்ரெடி நம்ம கிளாஸ் வீடியோ அப்படின்றது போட்டுக்கிட்டு இருக்கோம். இது இரண்டாவது கிளாஸ் தான். அதாவது எரிபொருள் அளவு சோதனை, எரிபொருளை எப்படி வந்து அளவெடுக்கணும், அதற்கான சோதனை முறைகள் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்டர்வியூவில் கேள்விகள் கேட்கலாம், அல்லது கொஷின் பேப்பர்லேயும் கொஷினாகவும் கேள்விகள் அப்படின்றது வரலாம். எரிபொருள் ஒரு வண்டி வந்து எவ்வளோ எரிபொருள் நிரப்பப்படலாம், அது வந்து எத்தனை கிலோமீட்டர் போகும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துருவோம். எரிபொருள் அளவை சோதித்து விட்டால் எரிபொருள் இல்லாமல் இடையில் வாகனம் நின்றுவிடக்கூடும். டீசல் இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ள வாகனம் எரிபொருள் இல்லாமல் நின்றுவிட்டால் எரிபொருள் செலுத்தும் அமைப்பில் காற்று புகுந்து எரிபொருள் அமைப்பு வேலை செய்யாமல் போய்விடும். மறுபடியும் எரிபொருள் ஊற்றினாலும் எரிபொருள் அமைப்பை சரி செய்யாமல் வாகனத்தை இயக்க முடியாது. இது தவிர எரிபொருள் மிகவும் குறைவாக இருக்கும் பொழுது வாகனத்தை செலுத்தினால் டீசல் டேங்கில் உள்ள தூசி, அழுக்கு போன்றவைகள் எரிபொருள் அமைப்பின் உள் சென்று பிஸ்டர்கள் வேலை செய்வதை செய்யாமல் போகும். இம்மாதிரியான கோளாறுகள் ஏற்படாமல் இருக்க வாகனத்தை இயக்குவதற்கு முன்னால் எரிபொருளை சோதிப்பது அவசியமாகும். என்ன காரணத்தினால எரிபொருளை சோதிக்கணும் அப்படின்றத வந்து முழுமையான விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கனரக வாகனத்திற்கு டீசல் டேங்கில் 210 லிட்டர் எரிபொருள் நிரப்பலாம். ஸோ இதுதான் இந்த மாதிரியான கேள்விகள். அதாவது கனரக வாகனத்தில் டீசல் டேங்கோட அளவு எவ்வளோ, அதில் வந்து எத்தனை லிட்ரு பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து வந்து மேலும் இதன் என்ஜின் தன்மையை பொறுத்தும் மற்றும் டயர் காற்றழுத்தம், போக்குவரத்தின் தன்மை, சாலையின் தன்மை ஆகியவற்றை பொறுத்தும் ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு முழு பாரத்தில் 5.5லிருந்து 6 கிலோமீட்டர் வரை செல்லும். எனவே 210 லிட்டர் எரிபொருள் அளவு கொண்ட கனரக வாகனம் ஏறக்குறைய 1000 கிலோமீட்டர் வரை செல்லும். இந்த கேள்விகளும் கேட்கப்படலாம். அதாவது கனரக வாகனம் ஒரு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் கொடுக்கும் அப்படின்றது, அதாவது முழு பாரத்தோடவே சொல்கிறாங்க 5.5லேருந்து 6 வரையும். அதாவது ஒரு ஒரு வண்டி வந்து மைலேஜ் தராமல் 2, 3, 4 அப்படி தரலாம். அதெல்லாம் இல்லை, கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா வித் ரெக்கார்டு படி இதுதான் அப்படின்றது கரெக்டான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் இதை தான் சொல்லணும். நீங்கள் ஓட்டுற வண்டி ஒரு 3, 4 தருது அப்படின்னா அதை வந்து சொல்லக்கூடாது. 5.5லேருந்து 6 வரையுமே கொடுக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் தெள்ள தெளிவாக சொல்லிடணும். இன்டர்வியூவில் கேட்டாலும் சரி, அல்லது கொஷினாக வந்து கேள்விகளாகவும் இந்த மாதிரியான கேள்விகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் டேங்கின் அடியில் படிந்திருக்கும் தூசி, அழுக்கு போன்றவைகள் அமைப்பில் செல்லாமல் இருப்பது எப்பொழுதும் 15 லிட்டர் அளவு எரிபொருள் டேங்கில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த தூசி அழுக்கு வந்து பெட்ரோல் டேங்கில் எப்போதுமே டீசல் டேங்காக இருந்தாலும் சரி, பெட்ரோல் டேங்காக இருந்தாலும் சரி, அதனுடைய அடியில் படிஞ்சிருக்கும். அந்த அழுக்கு வந்து உள்ளே போகாமல் இருக்கணும் அப்படின்னா மினிமம் வந்து 15 லிட்டரு டீசலோ பெட்ரோலோ எரிபொருள் அளவு வந்து அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணத்தினால அப்படின்றத மேலே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அதில் வந்து பிஸ்டல் வேலை செய்யாமல் போயிடும், ஃபில்டர் எல்லாமே வேலை செய்யாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான். அடுத்து வந்து எரிபொருள் சோதிக்கும் முறை, எரிபொருள்களை எந்தெந்த முறைகளில் சோதிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எரிபொருள் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும். கலப்படம் இருந்தால் என்ஜின் இயங்கும் பொழுது எக்ஸாஸ்ட் புகை கருப்பு நிறமாக இருக்கும். அதாவது எக்ஸாஸ்ட் புகைன்னு சொல்லுவோம்ல, பிஸ்டன் ரிங்குகள் அதிக அளவில் தேய்மானமாக இருந்தாலும் எக்ஸாஸ்ட் புகை கருப்பு நிறமாக இருக்கும். கலப்படமாக எரிபொருள் என்ஜின் பாகங்களை விரைவில் பழுதடையும். எனவே எரிபொருளை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிலையங்களிலேயே வாங்க வேண்டும். அதாவது எரிபொருளை வாங்கும்போது கரெக்டாக கலப்படம் இல்லாததாக வாங்கணும். அப்படி கலப்படத்தோடு வாங்கினீங்க அப்படின்னா கரும்புகை வெளியேறும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக வாகனத்தோட பாகங்கள், என்ஜினில் இருக்கிற பாகங்கள் எல்லாமே விரைவிலேயே பழுதடைந்து விடும். இந்த மாதிரியான காரணங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, எரிபொருளில் தண்ணீர் கலந்திருக்கக்கூடாது. தண்ணீர் கலந்திருந்தால் என்ஜின் இயங்காமல் நின்றுவிடும். டீசலில் தண்ணீர் கலந்திருப்பதை பார்வையினாலே தெரிந்து கொள்ளலாம். வாகனத்தை கழுவும் பொழுது தண்ணீர் டீசல் டேங்கிற்குள் செல்லாமல் இருப்பதற்கு டீசல் டேங்கின் மூடியை எப்பொழுதும் இறுக்கமாக மூடி வைக்க வேண்டும். அதாவது எரிபொருளில் தண்ணீர் எப்பவும் கலந்துடக்கூடாது. அப்படி கலந்துருச்சு, டீசலில் கலந்துருச்சுன்னா கண்ணில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் வண்டியை கழுவும் போது டீசல் டேங்கோட மூடியை வந்து ரொம்ப இறுக்கமாக மூடி இருக்கணும். அப்படி ஒரு வேளை மூடி லூஸாக இருக்குது அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ தண்ணி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா இன்ஜின் பாகங்கள் வேலை செய்யாமல் போகும். அடுத்து மூணாவது பாயிண்ட், எரிபொருள் அழுக்கு தூசி இல்லாமல் இருக்க வேண்டும். அழுக்கு தூசி போன்றவை இருந்தால் எரிபொருள் அமைப்பு பாதிக்கப்படும். இந்த அழுக்குகள் எரிபொருள் அமைப்பில் செல்லாமல் இருக்க டீசல் டேங்க் மூடியை எப்பொழுதும் இறுக்கமாக மூடி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எரிபொருளில் அழுக்கு தூசி இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா எரிபொருள் அமைப்பும் அதனாலையும் பாதிக்கப்படும். ஸோ அது போக வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தூசி எல்லாமே உள்ளே போகாமல் இருந்தால் தான் இது நல்லபடியாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீசல் டேங்கினில் இருக்கும் எரிபொருள் அளவை டேஷ்போர்டில் பொருத்தப்பட்டிருக்கும் எரிபொருள் அளவுமானி மற்றும் ஸ்கேல் போன்ற அமைப்புகளில் அளவுமானியின் மூலம் அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டயர் காற்றழுத்தம் சோதனை. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஒரு டாப்பிக்கும் ஒரு ஒரு வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிபொருள் அளவை சோதித்தல், அந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு வந்து எல்லா பாயிண்ட்ஸுமே கொடுத்துட்டோம். ஸோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுற நபர்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம்ல, இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இந்த புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு பாயிண்ட்ஸ் நோட்ஸாகவும் அதிலையும் வந்துடும். ப்ளஸ் நம்ம ஆன்லைன் கிளாஸ் இதுலேயும் கொடுத்துருவோம். ரெண்டுமே வந்து உங்கள் கையில் கிடச்சிரும். ப்ளஸ் வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணி குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ குரூப்பில் ஆட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய டிஸ்கஷன், அதாவது குரூப்பில் இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான இன்டர்வியூ போனீங்க, என்ன பண்ணுனீங்க அப்படின்ற தகவல்களை முன்னாடி போய் செலக்ட் ஆகிருக்கிற நபர்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போக என்ன மாதிரி ப்ரொசீஜர், அதாவது செய்முறை தேர்வுக்கு என்ன பண்ணணும், வாய்மொழி தேர்வுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா ப்ரொசீஜரும் நம்மளும் வந்து கைடன்ஸ் அப்படின்றது கொடுப்போம். ஸோ இது plus test batch plus material எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை இருக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புக்ஸாக கொடுத்துருவோம். புக்ஸ் அப்படிங்கிறது உங்கள் வீடு தேடி உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து கொரியர் பண்ணி விட்ருவோம். வித்தின் 2 டேஸ். இன்றைக்கி பே பண்ணுறீங்க அப்படின்னா 2 நாட்களில் மினிமம் மெயினான ஏரியாவாக இருந்துச்சு அப்படின்னா நாளையே வந்து உங்களுடைய கையில் கிடச்சிரும். அப்படி மெயினான ஏரியா இல்லை, கொஞ்சம் இன்டீரியர் பிளேஸாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 நாட்களுக்குள்ளே வந்து உங்களோட கையில் அப்படின்றது கிடச்சிரும். அதுக்கு மேலே டிலே ஆகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. 2 நாட்கள் தான் மேக்ஸிமம். ஏன்னா வேறு யாருமே வந்துட்டு 2 நாட்களுக்கு மேலே ஆயிடுக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அவங்க யாரும் சொல்லலை. ஸோ மேக்ஸிமம் 2 நாள்லேயே வந்து எல்லாருக்குமே கிடச்சிருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. கிளாஸ் வீடியோ அப்படின்றது தொடர்ச்சியாக நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டாபிக்ஸுமே கிளாஸ் வீடியோவாகவும் கொடுத்துருவோம். அது போக உங்களுக்கு வந்துட்டு நம்ம மெட்டீரியலாகவும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ கிளாஸ் வீடியோ அப்படின்றது வந்து உங்களுக்கு எக்ஸஸாக இதில் இருக்கிற பாயிண்ட்ஸும் அதில் ஏதாவது மிஸ் ஆகுது அப்படின்னா எக்ஸஸாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம தொடர்ச்சியாக கிளாஸஸ் அப்படின்றது எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நெக்ஸ்ட் மந்தில் கண்டிப்பாக வந்துடும், ஜனவரியில் வந்துடும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.